நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த பர்வதம்மா. ஒரு வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பக்தர்களால் ஒரு கோயிலில் நடத்தப்படும் இலவச நிகழ்ச்சி பற்றிய ஒரு துண்டு பிரசுரம் கிடைத்தது. துண்டு பிரசுரத்தை பார்த்து, கடவுளே, நீங்கள் உண்மையிலேயே அங்கே இருந்தால் தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று நான் வேண்டினேன். ஏனெனில் என் உறவினர் ஒருவரிடம் நான் ரூபாய் 21 கோடிகள் ஏமாந்திருந்தேன். சுமார் 15 ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வந்தது. நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடிவு செய்தேன். நிகழ்ச்சி முடிந்ததும் எனது வழக்கு எனக்கு சாதகமாக தீர்க்கப்படுகிறது என்பதை தெரிவிக்க எனது வழக்கறிஞர் என்னை அழைத்தார். திங்கட்கிழமை வருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டேன். கடந்த 15 வருடங்களாக நான் அனுபவித்து வந்த ஒரு போராட்டத்திற்கு இந்த அற்புத தீர்வை அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.